Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா இருக்குது. இது எங்கே உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் உருவான ஒரு அற்புதமான மருத்துவ முறை தான் இது. ஸோ நம்ம சித்தர்கள் எப்படி வந்து ஒவ்வொரு மூலிகைகளையும் பயன்படுத்தி வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்களோ, அதே மாதிரி இந்த மலர் மருந்துகளை பயன்படுத்தி மன ரீதியாக இருக்கக்கூடிய நோய்களை ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறத டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இன்னைக்கு தமிழகத்தில் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் தான் வந்து இந்த மலர் மருத்துவத்தை பற்றி மிகப்பெரிய விழிப்புணர்வுகளையும் மலர் மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்களையும் வந்து ஐயா அவர்கள் தான் வந்து வழிநடத்தி போயிட்டு வந்துட்டு இருக்கார். அந்த வகையில் இந்த மலர் மருந்துகள் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய காதல் தோல்வியாக இருந்தால், எவ்வளோ பெரிய பொருளாதார நஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விபத்துகளாகட்டும், எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தால் கூட கொஞ்ச நாள் ஆனதுக்கு தான் மறந்து போயிடுவான். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவனுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் ஒரு விதமான நோயை உருவாக்கிடும். இந்த நோய் என்ன செய்யும் அப்படின்னா, அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடலை செயலிழக்க செய்யும், உடல் உறுப்புகளை பாதிப்படைய செய்யும். அதே சமயத்தில் ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய வேகத்தை குறைக்கும், ஆக்சிஜன் லெவலை கம்மி பண்ணும், ரத்த அழுத்தம் அதிகமாகும். அது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்து ஒரு நோயாக உருவாக்கிறோம். அதே சமயத்தில் நிரந்தர நோயாளியாகவும் மாற்றிடும். அப்போ மனசு தான் ஒரு நோய் வரதுக்கு காரணம் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். மனசு தான் ஒரு நோய் வரதுக்கு காரணம். மனசு ஆரோக்கியமாக இருந்தால் கண்டிப்பாக எந்த நோயும் வராது அப்படிங்கிறத அவர் ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடறார். கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வைத்தியத்தை பயன்படுத்தி வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய முடியும்னு தேடி பார்க்குறாரு, கண்டுபிடிக்கிறாரு, நிறைய விஷயங்களை செஞ்சு சாதனைகளும் பறைஞ்சிருக்கிறார். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மனிதர்கள் வந்து மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாயிருக்காங்க. ரொம்ப பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்கள், மன உளைச்சல் அதிகம். ஸோ எல்லா விதத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மனிதர்கள் வந்து பாதிப்படையாமல் இருக்கணும், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நோயாக மாறக்கூடாது, ஒரு நல்ல ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக மலர் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் நிறைய இப்போ பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு சில சூட்சமான விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு தரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அப்போ இந்த மலர் மருந்துகளை பற்றி நம்ம வரக்கூடிய அனைத்து வீடியோக்கள்லையும் பார்க்கலாம். நிறைய அற்புதமான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய விஷயங்களாக அது வந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இது எல்லாமே மேஜிக் தான், மிகப்பெரிய மேஜிக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய காசுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைந்த காசு தான் செலவு பண்ணுறோம். ஆனால் இதனுடைய ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ரிசல்ட் இருக்குது. ஸோ நான் வந்து பயன்படுத்தி நிறைய பேருக்கு சொல்லி அவங்களும் பயன்படுத்தி பலனடைஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயங்களை பற்றி நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இயற்கையை சார்ந்து இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே மூலிகை சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். மூலிகை சித்தருங்கிறது தான் நம்மளுடைய பேர். மூலிகை சார்ந்த விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த மலரும் மூலிகை தான் இல்லையா? அப்போ அந்த மலர்களில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள் இதுக்கு மேலே நம்ம சேனலில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு மலர் மருந்துகளும் என்னென்ன வேலைகள் செய்யும், எந்த மாதிரி விஷயங்களை தரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.